செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன் கண்ணில் இரேன் என்றால் அதை நீ சாதாரணமாக நினைத்துவிடக் கூடாதல்லவா? நாளை விடியலானது மங்கள செவ்வாயினுடைய வெற்றி விடியல். என் பிள்ளை, இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உதவினை செய்து கொடுக்கக்கூடிய ஒருவரை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில நாட்கள் உனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் திருடு திடீரென்று நடக்கும் என்று அம்மா பலமுறை எடுத்து சொல்லியிருக்கின்றேன். அதே போலதான் நாளைய விடியலிலும் உனக்கான பேரிஷ்டம் ஒன்று நடக்கப் போகின்றது. அதற்காக உனக்கு உதவி செய்ய வரப்போகின்றவர் யார் என்பதையும் உனக்கு அடையாளம் காட்டித்தர உன் தாயானவள் உன்னை தேடி அக்கறையோடு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த விஷயம் தெரிந்தவுடனே நாம் முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றோம். இன்று தெரிந்து கொண்டால் நாளைய விடியலில் சற்று மன திருப்தியோடு நீ உனக்கான விடியலை எதிர்நோக்குவாய் அல்லவா? நாளைய விடியல் என்ன நடக்குமோ என்கின்ற பயத்தோடு இருப்பதை விட உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று என்பதை யாரென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அதனை நினைத்து கொண்டு நீ மன நிறைவோடு வாழ்வாயல்லவா? உன்னுடைய இந்த மன நிறைவான விஷயத்திற்காகத்தான் இந்த தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய கஷ்டங்கள் அதிகமாக நிரம்பியிருக்கின்றது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் பட்ட அத்தனை துன்பங்களும் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும். எத்தனை காலம் இப்படியே இந்த வாழ்க்கையை சென்று கொண்டிருக்கும் என்பதில் உனக்கு நல்ல முடிவு கிடைக்க வேண்டும். நாமும் சிந்தித்து சிந்தித்து பார்க்கத்தான் செய்கின்றோம். நமக்கும் எந்த ஒரு விடிவு காலமும் பிறக்கவில்லையே என்று வேதனைப்படுகின்ற என் குழந்தை, உனக்கான விடிவு காலம் நீ என் கைகளில் சென்றெடுத்து விட்டால் நான் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு விடிவினை கொடுத்து விடுவேன். உன்னிடத்தில் தானே தாயே நான் ஒப்படைத்து சொல்கின்றேன் அல்லவா? என் பிள்ளை, நிச்சயமாக நீ சொல்கின்ற இந்த வார்த்தையானது என் செவிகளில் கேட்கின்றது. என் குழந்தைக்கு என்ன நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதில் நான் தெளிவாக இருக்கின்றேன். உனக்கு நான் செய்து கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நான் தெளிவாக செய்து கொடுக்க எப்போதும் தயாராக இருக்கின்றேன். ஒருபோதும் உன் வாழ்க்கையில் உன் கஷ்டங்களை வைக்க இந்த வராகி விரும்பியது கிடையாது. நான் எப்போதெல்லாம் உனக்கு என்ன செய்ய வருகின்றனோ அப்போதெல்லாம் என் பிள்ளை உச்சபட்ச வேதனையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய்.
அப்படியானால் அந்த வேதனையை தீர்ப்பதே நேரம் கழிந்து விடுகின்றது. உனக்கான நல்லதை செய்வதற்கு தாமதமாகின்றது. நான் சொல்வது நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு விடியலிலும் உனக்காக விடியும் போது நீ மட்டும் ஏன் சோகத்தோடு எழும்புகின்றாய்? என் பிள்ளை, நீ கஷ்டமாக இருந்தாலும் சரி, உன்னுடைய முகத்தில் அத்தனையும் நீ காண்பிக்காமல் புன்னகையோடு நீ நகர்ந்து செல்லும் போது எதிரில் வருகின்றவர்கள் அவன் மீது மிகப்பெரிய வேதனையை கொடுக்கும். இதைதான் நீ செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் அடுத்தவரின் மீது மன சந்தோஷப்படபடி நடந்து கொள்ளக்கூடாது. உன்னுடைய வேதனையை ஒருவருக்கு சந்தோஷமானால் அந்த சந்தோஷத்தை நீ அவர்களுக்கு கொடுக்கத்தான் முயற்சிகளை செய்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய சந்தோஷம் யாருக்கு உண்மையாகவே சந்தோஷமாக அவரிடத்தில் மட்டும்தான் நீ அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்பதில் எப்போதும் கவனமாக இரு. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் ஒளிந்து மறைந்து கிடக்கின்றது. உன் கண் முன்னால் காண்பிக்காமல் இருக்கிறது. நீயும் அதை தெரிந்து கொள்ள முடியாமல் வாழ்க்கையின் மீது அன்பில்லாமல் பிறந்தோம், ஏன் வளர்ந்தோம், ஏன் வாழ்ந்தோம் என்று கொண்டிருக்கின்றாய் என்ற எண்ணத்தில் நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலையெல்லாம் வெகுவாக மாற வேண்டும். நீ நேசிக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இல்லாதபடி நிச்சயம் செய்ய வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடிக்க வேண்டும். தெய்வங்களை அதிகமாக வணங்க வேண்டும். இதைதான் அம்மா உன்னிடத்தில் எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இறை நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை வாழ்க்கையில் தோல்வி என்ற ஒன்று எப்போதும் கிடையாது. அதையும் மீறி உனக்கு ஒரு தோல்வி வருகிறது என்றால் நிச்சயமாக இந்த தோல்வி உனக்கான வெற்றிக்கான முதலாவது படியாக இருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சரி அம்மா, நீ சொல்வதெல்லாம் சரிதான். எனக்கு உதவி செய்ய வரப்போகின்றவர் யார் என்பதையும் சொல்லிவிடு. இதை நீ சொல்லிவிட்டால் போதும், நாளை விடியலானது எனக்கு நிம்மதி கிடைக்குமா என்று நான் பார்க்கின்றேன் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? முதலில் மனதை தெளிவுபடுத்தி தாயானவளின் வாக்கினை அமைதியாக கேள். என் பிள்ளையே, உன் மனதில் தெளிவடைகின்ற போதுதான் இந்த அன்பினை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்பதையும் புரிந்து கொள்ள முடியும். எதையும் தெரிந்து கொள்ளாமல் விட்டு விடுவாயானால் உன்னை சுற்றி வருகின்ற கஷ்டங்களை கூட நீ உணராமல் சென்று விடுவாய் என்பதையும் முதலில் புரிந்து கொள். நன்மைகளை கூட நீ தெரியாமல் விட்டுவிடலாம், ஆனால் கஷ்டங்களை அறியாமல் ஒருபோதும் இருக்கக்கூடாது.
ஏன் தெரியுமா? ஒரு சிறு கஷ்டம்தான் மிக பெரிய வேதனையாக மாறும். ஆரம்பத்திலேயே அதை முறியடித்து விட்டால் அதன் பிறகு இருந்த சந்தோஷம் நிச்சயமாக உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். அதை போலதான் என் பிள்ளை, நான் சொல்லப் போகின்ற இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு இதுவரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்களுக்கான சந்தோஷம் நாளை விடியலில் கிடைக்கப் போகின்றது என்பதை நீ முழு மனதார நம்ப வேண்டும். என் பிள்ளையே, நாளை விடியல் என்பது சதுர்த்தினுடைய விடியல். அப்படியானால் வரப்போகின்றவர் யாரென்று இப்போது தெரிந்து விட்டதல்லவா? என் பிள்ளையே, முக்கியமாக விநாயக பெருமானுடைய அருளையும் அன்பையும் நாளைய விடியலில் நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். சதுர்த்தினுடைய விடியலில் இவர்களுடைய அன்பையும் ஆசிகளையும் நிச்சயமாக பெற வேண்டும் என்பது என் பிள்ளை அதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீ அவரை தேடி எங்கு செல்ல வேண்டாம். மனதார அவரை நீ வணங்கினால் போதும். என் பிள்ளை, அது மட்டுமல்லாமல் நான் உனக்கு ஏறேனும் திருநீறு கொண்டு வந்து வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அது விநாயக பெருமானினுடைய உன்னிடத்திலிருந்து வந்து செல்கிறார் என்கின்ற அர்த்தத்தை உனக்கு உணர்த்துவதாகும். என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அம்மா எனக்கு யாரும் அப்படி தரவில்லையே என்று. எல்லோரும் எளிதில் எல்லோரையும் தெய்வம் தேடி தினம் தினம் சென்று விடுமா? என்ன நிச்சயமாக இல்லை. யாருக்கும் அவருடைய வேண்டுதல் உச்சத்தை தொடப்போகின்றதோ அல்லது யாருக்கு தெய்வத்தினுடைய அரவணைப்பு அந்த நொடி தேவைப்படுகின்றதோ அந்த நேரத்தில் தெய்வம் எந்த ஒரு பிள்ளைக்கும் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றதோ அந்த பிள்ளைக்கு இது போன்ற அறிவுரை உரிகளை உணர்த்துகின்றது. அதை வைத்து புரிந்து கொள்ளலாம். சில நாட்கள் இது போன்று அவர்களுக்கு ஏதேனும் அறிகுறிகள் தோன்றும் போது உனக்கு ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்லவா? தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைக்கும் என்பதையும் இது போன்று கூட நீ உணர்த்தி கொள்ளலாம். ஏன் தெரியுமா? ஒரு பக்தன் அன்று விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும் என்று அத்தனை ஆசைகளோடு நின்று கொண்டிருக்கின்றான். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அன்று காண முடியாமல் போய்விட்டது. விநாயகப் பெருமானை வணங்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் அவர் மீது தெய்வம் நிச்சயமாக கருணை காட்டியிருக்கின்றது. அவர் தெய்வத்தினை பார்க்க நினைத்தது போல தெய்வமும் அவர்களுக்கு ஆசிகளை வழங்க எண்ணிருக்கின்றது. தெய்வமும் நல்லதை கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே தீர்மானித்திருக்கின்றது. அதனால் அன்றைய நாளில் தெய்வம் அவர்கள் இல்லத்திற்குள் ஏதேனும் ஒரு ரூபத்தில் சென்றுவிட வேண்டும், அவர்களுக்கு நான் இருக்கிறோம் என்று உணர்த்த வேண்டும் என்று சாதாரணமாக கடைகளில் வாங்கிய ஒரு பத்து ரூபாய் தக்காளி பழத்தில் அவர் விநாயகப் பெருமானின் உருவத்தை அதில் காண்பித்திருக்கின்றார். அதாவது ஒரு பழம் விநாயகப் பெருமானின் தந்தம் போல் அவருடைய ஒரு பகுதியில் வளைந்து அப்படியே நின்று இருக்கின்றது.
அந்த பழம் அப்படியே காய்ந்திருக்கின்றது. விநாயகப் பெருமானின் தன்னை அவர்களுக்கு உணர்த்துவதாக பயன்படுத்தியிருக்கின்றார். இதுபோன்று பல நல்ல மாற்றங்களும் பல நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும்போது தெய்வம் உன் இல்லத்தில் வந்துவிடும். இதை உணர்ந்து கொண்ட என் பிள்ளை வாழ்க்கையில் நிச்சயமாக பிழைத்துக் கொள்வார்கள். தனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை அவர்கள் உணர்ந்து விடுவார்கள். எதற்காகவும் கலங்க வேண்டாம். நான் செய்கின்ற செயலை சரியாக செய்து கொண்டிருப்போம். தெய்வத்தின் அனுகிரகம் நமக்கு இருக்கிறது. அதனால் எனக்கு எல்லாம் வெற்றிகளாக கிடைக்கும் என்பதை என் பிள்ளை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். ஏதேனும் ஒரு ரூபத்தில் அவர் உனக்கு துணையாக இருப்பதையும் உணர்த்திவிட்டார். என் பிள்ளைக்கு எல்லா தெய்வங்களும் நிச்சயமாக முதலாவதாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமான் அவரே உன் இல்லம் தேடி வருகின்றார். அப்படியென்றால் அதுதான் முதன்மையான சந்தோஷம். என் பிள்ளைய அவருடைய அன்பு உனக்கு கிடைத்து விட்டது என்பதை உறுதி செய்துவிட்டு நிச்சயமாக நாளை விடியலை நீ நல்லபடியாக தொடங்கு. யாரெனும் மங்களகரமான பொருட்கள் கொண்டு வந்து கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்லாமல் பெற்றுக்கொள். அதுவும் அவராக இருக்கலாம். என் செல்ல பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.